பணம் ஈர்ப்பு விதி. ஐயா வந்து அந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கத்து கொடுத்தாரு. அந்த தங்க காயின்லாம் அப்ப கிடையாது. தங்கமும் வெள்ளி காயினுங்களும் வாங்கி வச்சு சும்மா ஒரு வெள்ளி கிண்ணத்துல செய்ய கத்து கொடுத்தாரு. சின்ன கிண்ணம், இந்த மாதிரி கிண்ணத்தை நிறைய சேர்த்து வச்சு எல்லாரும் வீட்டுக்கு எல்லாரும் எடுத்துட்டு வருவாங்க. எத்தனை காயினும் போட்டு ஒரே மாதிரி செய்வோம். இப்ப நமக்கு பயம் கிடையாது. தினம் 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 நமக்கு பணம் வேணும் இல்லையா? அப்ப ரெண்டு கையில நல்லா அள்ளிக்கிட்டு நல்லா அப்படி உங்க இது விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த பணம் தினமும் என் இல்லத்தில் கொட்டி கொண்டே இருக்கிறது, என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு இந்த சப்தம் லக்ஷ்மிக்கு வந்து குபேரனுக்கு அதான் பானையில கொட்டி இருக்கிறாரு சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த பானை நிறைய இருக்கிற இந்த இதுவை நம்ம என்ன பண்ணணும், அள்ளி சத்தம் போடணும். வீட்டுல தானே இருக்கிறீங்கன்னா நல்லாவே போடுங்க. சத்தம் நல்லா கேக்குதுன்னா அந்த வீட்டுல வந்து செல்வ மழை கொட்டும். குபேரனுக்கு இது பாருங்க, ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் காயின்னு தூக்க முடியல, வெயிட் நல்லா வெயிட். இது பாருங்க, நல்லா ஒரு பெரிய தட்டு, அந்த தட்டுல ஒரு குழி மாதிரி இருக்கு பாருங்க. அந்த குழி நிறைய கொட்டி வச்சிருக்கோம். ஒரு பானை மாதிரி அப்படி ஒரு கிண்ணத்துல கொட்டிக்கிறது. அப்ப கொட்டிக்கிட்டு நம்ம எப்படி பல பலன்னு தெரியுது பாருங்க, நமக்கே கண்ணை பறிக்குது இல்லையா? அப்ப இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிட்டு இது மேல கூட விளக்கேத்துறாங்க. இல்ல இதுக்கடியில உப்பு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணம் நிறைய கொட்டி வச்சுட்டு ஏத்தலாம். இது மேலேயும் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில இதை செஞ்சோம்னா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. சுக்கிர உரையெல்லாம் என்னால பார்க்க தெரியாது, எனக்கு அதெல்லாம் நேரம் இல்லை. காலையில ஒரு நாள் எழுந்து இதுதான் இந்த சில்லறைங்க. இப்படி இந்த சில்லறைய நாம வச்சுக்கிட்டு செய்யும் பொழுது பல விதத்துல பல விஷயங்களை நமக்கு நடத்தி கொடுக்கும். நமக்கு சத்தம் வீட்டு ரொம்ப கேட்க கூடாதுன்னா கிட்டக்க வச்சுக்கோங்க. ஒரு விளக்கு மட்டும் ஏத்தி வச்சுக்கோங்க எதிர்க்க, காமாட்சி விளக்கோ ஏதோ ஒண்ணு ஏத்திக்கிட்டு ஒரு அகல் விளக்கு. ரூம் விட்டு போக முடியாது, நான்லாம் இதெல்லாம் ரூமுக்குள்ளேயே தான் செஞ்சாப்பலாம் சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு. அப்பெல்லாம் நமக்கு பணம் வேணும்ல. அதுக்கப்புறம் டியூஷன் எடுக்கிறோம்னா நிறைய பிள்ளைங்க வேணும்ன்றதுக்கு அப்படின்னு, அப்புறம் இங்க பாஸ் ஆகிறதுக்கு அதுங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இப்படி. ஆனா நிஜமா அதுக்கு தேவையான வருமாய்கள் எனக்கு எல்லாமே கிடைச்சு. அப்போ நமக்கு தேவையானதை இது பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும் சத்தம். இந்த சத்தம் தான் மெயின். இந்த சத்தம் எந்த அளவுக்கு நீங்க போடுறீங்களோ இந்த சத்தம் அப்ப நம்ம காதுல கேட்கும். மனநிலை ஒரு நிமிஷம் பார்க்கும், கண்ணு பாக்குது, இது கேக்குது. அப்போ இந்த சத்தத்தை வாங்குது காது, அப்போ கண்ணு பாக்குது. எதை நீங்க பாக்குறீங்களோ, இப்போ நோட்டுங்க புது புது நோட்டு வாசனையா இருக்குன்னா அந்த நோட்டு ரூபாய்களை கூட நம்ம கட்டு கட்டா எடுத்து வச்சுக்கிட்டு, ரொம்ப 10 ரூபா நோட்டு 20 ரூபா நோட்டு எது புதுசா இருக்கோ அந்த புது வாசனை மாறாமல் எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம அந்த நோட்டுகளை எண்ணி பார்க்கும் பொழுது அதுக்குண்டான சக்திகள் கிடைக்குது சொல்றாங்க.
ஏன்னா நமக்கெல்லாம் அப்ப ரூபாங்கன்றது நம்ம கஷ்டம் இல்லை. 10 ரூபா, 5 ரூபா, 1 ரூபா, 2 ரூபாலாம் வந்துட்டு இருந்தது. இப்ப அதெல்லாம் கிடையாது. இப்ப கோல்டு கலர்லயே கிடைச்சிருக்கு. கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் விடுவானே? இப்ப போய் தங்கத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம குட்டின்னு இருக்க முடியாது. இப்ப தங்கம் போட்டுன்னு போறதுக்கு பயமா இருக்கு நமக்கு. இது ஈஸியான ஒரு இது. இது எந்த அளவுக்கு நம்ம செய்யறோமோ அந்த அளவுக்கு வீட்டுல வந்து லக்ஷ்மி கடாட்சாரம் நிறைஞ்சி இருக்கும். சும்மா ஒரு சின்ன கிண்ணத்துல கூட எடுத்துக்கோ. இப்படி நான் உங்களுக்கெல்லாம் காட்டுறதுக்காக எவ்வளவு ரூபா இதுல இருக்குன்னு நினைக்கிறீங்க? 20 ரூபா காயின் ஒரு கட்டு, ஒரு கவர் பேங்க்ல இருந்து வாங்கிட்டு வர சொன்ன புதுசா. 10 ரூபா காயின் செட்டுங்க, 5 ரூபா காயினுங்க, இப்படி எல்லாம் இதுக்குள்ள ஃபுல்லா வரும். அதனால தூக்க கூட முடியல. இப்ப 1000 1000 ஒரு 3000 ரூபா 4000 ரூபா தான், ஆனா தூக்க முடியாத அளவுக்கு கணக்குது. இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை எல்லாருக்கும். 10 ரூபா காயின் வந்து இப்ப நிறையவே கிடைக்குது எங்க பார்த்தாலும். அப்ப இந்த 10 ரூபா காயினை வாங்கி அந்த கவரோட கொடுக்குறாங்க பேங்க்ல. கவர் கவரா தான் கொடுக்குறான், 1000 ரூபான்னு மேல எடுத்து. அப்ப அந்த கவருங்களை கவரோட நீ திருப்பி எடுத்து பத்திரம் பண்ணீங்கன்னா அந்த கலர் மாறாம இருக்கும். இல்லைன்னா கருப்பாயிடுது. நம்ம கலர் மாறாம இருக்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தை நிறைய கொட்டி சாமியாண்ட வைக்கிறோம் அப்படின்னா, வெள்ளி கிண்ணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. சின்ன கிண்ணமா எடுத்துக்கிட்டு சத்தங்க இருக்காது. நல்லா ஒரு கிண்ணத்துல இது ஃபுல்லா போட்டுட்டு, கிண்ணத்துல போடும்போது எப்படி இருக்கு நமக்கு பார்க்க? கிண்ணம் பாருங்க, கிண்ணத்துல பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு பாருங்க கிண்ணம். அப்ப தெரியுது இல்லைங்களா? அப்ப இந்த கிண்ணத்துல வந்து ஒரு கவர் பண்ணி வச்சுக்கலாம். மேல போடணுன்றீங்க அந்த கிண்ணத்திலே தட்டுல கொட்டி கொட்டி இந்த கிண்ணத்துக்குள்ள, அப்ப இந்த கிண்ணத்து மேல ஒரு கவர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த கலர் மாறாம அப்படியே இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் போய் புதுசா வாங்கின்னு வரணும்ன்றது இல்லை. அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இது தட்டுன்றது அவ்வளவு சில்லறைங்க நம்ம சாமியாண்ட வச்சுக்க முடியாது. ஒரு சின்ன கிண்ணமா வீட்டுல இருக்குது, எந்த கிண்ணம் இருக்கோ அந்த கிண்ணங்களை சேர்த்து வச்சுக்கோங்க. குபேர சம்பத்தை அள்ளி தரும், குபேர சக்தியை தரும் மகாலட்சுமியோட மகத்தான ஒரு இது. இது வந்து ஐயா வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு தான் செய்வாங்க, எல்லாரும் கொண்டு வருவாங்க. அப்ப அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. சின்ன சின்ன கிண்ணங்கள்ல வச்சு செய்ய கத்து கொடுத்தாரு.